மனம் கவர்ந்த எழுத்தாளர் கூத்தங்குடி அழகு இராமானுஜன் அவர்கள் இயற்றிய யாழ்ப்பாணத்தார் எனும் படைப்பினை வாசிக்கிறேன். அடர்த்தி, உயரம், பசுமை கொண்ட மரத்தின் வாழ்வு முழுமை பெறுகிறது. பறவைக்கு அப்படியல்ல. கூடுகட்டுதல், இரை தேடுதல், எதிரியுடன் போரிடுதல் எனும் பற்பல செயல் திறன்களோடு வாழ வேண்டியுள்ளது. அவற்றினும் மேலாக நமது மானுடம் மட்டும்தான் போதித்தல் எனும் ஞான ஒளி கொண்டு தொடர்கிறது. தொல்காப்பியரின் போதனை இலக்கணம் பற்றியது. மாணிக்க வாசகரின் போதனை இறைவனை பற்றியது. திருவள்ளுவரின் போதனை வாழ்வியல் பற்றியது. போதனைகள் மாறுபட்டாலும் போதிக்கப்படுவது மனிதருக்கல்லவா? நேற்று வரையில் வாழ்வு நிகழ்த்தி மடிந்த மனிதர்களின் உபகாரங்களில்தான் நமது வாழ்வு மகிழ்ச்சி காண்கிறது. கோவில் கட்டியவர்கள், குளம் வெட்டியவர்கள், விஞ்ஞானம் கண்டவர்கள், இலக்கியம் படைத்தவர்கள் இறந்து விட்டார்கள். நாம் இறக்கப் போகிற வரையில் வாழ இருப்பவர்கள். அம்மா வடித்த சோறு, கூட்டி வைத்த குழம்பு, கொதிக்க வைத்து இறக்கிய தொடுகறிகள் சிறுவயதில் நமக்கு புது புது சுவைகளை அறிமுகப்படுத்தினவே. அவற்றில் கலந்த நிகழ்ச்சி, தாய்மை பரிவு, எல்லையில்லா பாசம், பார்வையில் கசிந்த அழகு எந்த பந்தியிலும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. அம்மா பழக்கிய சுவைகளோடு தான் நாம் பழகி தொடர்கின்றோம். ஆனால் அம்மா பழக்கிய தமிழை மட்டும் அலட்சியம் செய்கிறோம். அரபிக்கடல் மராத்தியர் போல் ஈழ நாட்டு தமிழர்கள் மட்டும் கலாச்சாரம் கோணாமல், மொழி நேசம் குலையாமல், இனப்பற்று சிதையாமல் தொடர்கின்றனர். எனது 14வது வயதில் நான் சந்தித்த யாழ்ப்பாணத்துக்காரர் என்னால் மறக்க முடியாதவர். நெடிய வடிவம், ஒளிரும் செந்நிறம், கூரிய நாசி, தேடல்களோடு விழிகள், தமிழோடு உதடுகள், திருநீரோடு நெற்றி, புன்னகையோடு வதனம். புலிவளம் வேணுப்பிள்ளை வீட்டில்தான் அவரை சந்தித்தேன். 3 மாத காலம் இங்கு தங்கியிருந்தார். இடையிடையே தமிழகத்தின் திருத்தலங்களுக்கு சென்று திரும்புவார். வேணுப்பிள்ளை எனது தந்தையின் இனிய நண்பர். கல்கி வார இதழ் தொடர்ந்து படிப்பவர். பொன்னியின் செல்வனோடு இரண்டர கலந்த இதயம் அவர் இதயம். சங்கீதத்தில் தீவிர நாட்டமுடையவர். அற்புதமான நாதசுர வித்வான். அடிக்கடி இலங்கைக்கு போய் கச்சேரிகள் செய்து வந்தார். அங்கே யாழ்ப்பாணம் தந்த பொக்கிஷ நண்பர்தான் வைத்தீஸ்வர சர்மா. அவரிடம் நான் பழகும்போது அவருக்கு வயது 60 இருக்கும். அவரை நாங்கள் யாழ்ப்பாணத்தார் என்றே அழைப்போம். தனது மண்ணை பற்றியும் மண்ணில் மணம் பரப்பும் தமிழை பற்றியும் தமிழில் கலந்துள்ள சிவம் பற்றியும் நிறையவே பேசுவார். என்னால் உணர முடியாத கட்டத்தில் உணர்வு பூர்வமாக தெளிவுபடுத்துவார்.
அவர் சைவம் கருதிய வேணுப்பிள்ளை தனது வீட்டில் உணவருந்த செய்யாமல் பெருமா கோயிலின் எதிரே இருந்த வரதையங்கார் சிற்றுண்டி நிலையத்தில் 3 வேளை உணவுக்கு வழிவகுத்தார். சிவனுக்கு பசி தீர்த்த சிறுதொண்டர் போல் தனது விருந்தோம்பலில் யாழ்ப்பாணத்தாரின் மனம் குளிர செய்தவர் வேணுப்பிள்ளை. அவர் வீடும் வாழ்வும் படகும் நதியும் போல் அமைந்தது. அவரது அமைதி கலந்த தர்ம நெறி உணர்ந்து அண்டி பிழைத்து கரையேறிய உறவினர்கள் உண்டு. அவர் மட்டும் ஓடக்காரன் போல் கரையேறாத வாழ்வில் உழன்று மயானத்தீயில் கரைந்து போனார். ஒரு நாள் யாழ்ப்பாணத்தார் சிதம்பரம் போனார். திரும்பி வரும்போது ஒரு சிறு அழகு மிளிரும் நாய்க்குட்டியோடு வந்தார். காரணம் கதைத்தார். நடராஜரின் உட்பிரகாரங்களை வலம் வந்த அவர் வீதி வலம் வருவதற்கு முன் ஓர் தேநீர் கடையில் தேநீர் பருகி உள்ளார். வலம் வரும்போது தன்னை தொடரும் நாய்க்குட்டியை கண்டு அது கடைக்காரரின் நாய்க்குட்டியோ என சந்தேகித்து நன்றியோடு தொடரும் அதன் நன்னெறி போற்றி நொறுவைகள் வாங்கி போட்டு தொடர்ந்து வலம் நிறைந்த போது கடைக்காரரிடம் சென்று, தங்கள் நாய்க்குட்டி என்னோடு ஆலய பிரதட்சணம் வந்தது என்று பெருமையாக சொல்லியுள்ளார். அதற்கு கடைக்காரர், அது அனாதை நாய்க்குட்டி, என்னதல்ல என்று சிரித்தபடி கூறியுள்ளார். சிறிது நேரம் அமர்ந்து உரையாடிவிட்டு பேருந்து நிலையம் நோக்கி நடந்தபோது தொடரும் நாய்க்குட்டியை வெறுத்து குனிந்து சிறுகல் எடுத்து அடித்துள்ளார். காலில் அடிபட்டு குருதி கசிய கத்தியவாறு திரும்பி ஓடிற்றாம் அந்த நாய்க்குட்டி. நிலையம் வந்து பேருந்து பிடித்து அமர்ந்தபோது அவர் மனதில் அமைதி இல்லையாம். கடைக்காரர் நாய் என்று கருதிய போது மதிப்பளித்த தான் அது அனாதை என்று தெரிந்தபோது அடித்து துரத்தியது நியாயமில்லை என்பதாக வருந்தியுள்ளார். நாயினும் கடையேன் என்னும் திருவாசக வரி தன்னை சுட்டுவதாக உணர்ந்து கூசியுள்ளார். பேருந்தோ புறப்பட்டு விட்டது. ஓட்டுநர் இந்த நாய்க்குட்டி யாருடையது என்று இறைந்துள்ளார். திரும்பி பார்த்த யாழ்ப்பாணத்தார் திகைப்படைந்தாராம். அவர் அடித்து விரட்டிய அதே நாய்க்குட்டி தன்னுடையதுதான் என்று சொல்லி அதற்கும் பயணச்சீட்டு எடுத்து அழைத்து வந்து விட்டார். கதைத்து முடித்த யாழ்ப்பாணத்தார் வேணுப்பிள்ளையிடம் இருந்து கல்கியை வாங்கினார். கதைகளில் மூழ்கினார். நான் எழுந்து போய் நாய்க்குட்டிக்கு கடலை மிட்டாய் வாங்கி வந்தேன். உடைத்து போட்டேன். ஏக்க குரலோடு மிட்டாயை தின்றது நாய்க்குட்டி. வாலை குலைத்தது. என்னையும் ஒரு எஜமானனாக்கி கொண்டது. தமிழர்களின் நன்றி உணர்வு அரசியல்வாதிகளை எல்லாம் எஜமானர்கள் ஆக்கிக் கொள்ளவில்லையா? மறுநாள் இலங்கை செல்லவிருந்த யாழ்ப்பாணத்தாரின் முகத்தில் எங்களை பிரியும் ஏக்கம் நன்றாக தெரிந்தது. வாழ்வில் யான் சிறக்க வாழ்த்து மொழிந்தார். வேணுப்பிள்ளையிடம் இசையை பற்றிய ஞானம் விளம்பினார். என்னிடம் திரும்பினார். சமஸ்கிருதம் இறைவனோடு மட்டும் தொடர்வது, தமிழை இறைவனோடும் மனிதனோடும் தொடர்வது என்ற புன்னகையோடு மொழிந்தார். அப்போது நான் சொன்னேன், சிங்களருக்கு பெருமை தரும் புத்தனும் உங்களுக்கு ஒளி கொடுக்கும் தமிழும் எங்கள் மண்ணின் நன்கொடையல்லவா?
மலையக தமிழர்களை நீங்கள் இரு இனத்தவரும் மதிக்க வேண்டுமையா என்றேன். சற்று நேரம் அமைதி நிலவியது. யாழ்ப்பாணத்தார் நாய்க்குட்டியோடு இலங்கைக்கு கிளம்பினார். வேணுப்பிள்ளையும் யாழ்ப்பாணத்தாரும் கண்ணீரோடு தவித்து நின்றனர். காலம் பிரித்தது. ஒரு வாரம் கழித்து கடிதம் வந்தது. நாய்க்குட்டி நலமாக இருப்பதாக எழுதியிருந்தார் யாழ்ப்பாணத்தார். நாய்க்கு மண்ணை அளக்கவும் பிரிக்கவும் தெரியவில்லை. அதனால் அது சிதம்பரம் வேறு யாழ்ப்பாணம் வேறு என்று நினைக்காமல் மண்ணில் எங்கு விழுந்தாலும் பேதம் கருதாமல் முளைக்கும் வித்து போல் மனிதர் எங்கு இருந்தாலும் நன்றி காட்டி வாழ முடிகிறது. எமது யாழ் வீதிகளில் நாய்க்குட்டி வலம் வரும்போதெல்லாம் யாழ்ப்பாணம் தில்லை நகர் ஆகிவிடுவதாகவே கருதுகிறேன் என்று பின்னர் வந்த ஒரு கடிதத்தில் யாழ்ப்பாணத்தார் எழுதியிருந்தார்.